தந்தை கொடுத்த ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சத்தை வாங்க மறுத்த மகள் பெற்றுக்கொள்ள உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தல். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாட்களில் கணவன் மனைவி இடையே நடைபெறும் போட்டியால் அநேக குழந்தைகள் ஒற்றை பெற்றோரால் வளர்க்கப்படும் நிலைக்கு தள்ளப்பட்டுவிட்டனர். ஆம், திருமணம் செய்வதும் ஒரு சில ஆண்டுகள் ஒன்றாக வாழ்வதும் அதன் விளைவாக ஓரிரு குழந்தைகளை அவசரம் அவசரமாக பெற்றுக்கொள்வதும் பின்னர் கணவன் மனைவியிடையே யார் பெரியவர் என்ற போட்டியில் பிரச்சனை உருவாகி அதன் விளைவாக பிரிந்து வாழத் தொடங்குவதும் அதற்கு பின் நிரந்தரமாக பிரிய முடிவு செய்து நீதிமன்றத்தை அணுகி வழக்கு தொடர்ந்து அதில் பாதி நாட்களை கழிப்பதும் இவர்களுக்கு பிள்ளையாக பிறந்ததால் அச்சிறு குழந்தைகளும் யார் நல்லவர் என்பதறியாது யாரோடு சேர்ந்து வாழ்வது என்று அறியாமல் விழி பிதுங்கி நிற்பதும் பின்னர் நீதிமன்ற அறிவுரைப்படி அப்பெற்றோர் விவாகரத்து பெற அக்குழந்தைகள் ஒற்றை பெற்றோரால் வளர்க்கப்படும் சூழலுக்கு தள்ளப்படுதலும் வழக்கமாகிவிட்டது. இவ்வகையில் சிறு வயதிலேயே பெற்றோரில் ஒற்றை உறவை வெறுக்கத் தொடங்கும் பிள்ளைகள் நிலை மிகவும் வருத்தத்திற்கு உரியதே. இத்தகைய வகையில் விவாகரத்து பெற்ற பெற்றோர்களின் பெண் குழந்தை ஒன்று அவரது தந்தை தனக்கு கொடுத்த ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சத்தை பெற மறுத்ததையும் அதற்கு உச்ச நீதிமன்றம் அவருக்கு கூறிய அறிவுரை பற்றியும் இப்பதிவில் காண உள்ளோம். இதுவரை நமது that's all your honour சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்துவதுடன் லைக் கொடுத்து உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் என அனைவருக்கும் ஷேர் செய்து நமது இந்த சமுதாய மேம்பாட்டு முயற்சிக்கு ஓர் அரணாக இருந்து ஆதரவு அளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். வழக்கு நடைபெற்ற இடம் உச்சநீதிமன்றம், புதுடெல்லி. வழக்கு தொடர்ந்தவர் ஒரு பெண் குழந்தைக்கு தாயான கணவனோடு சேர்ந்து வாழ விரும்பாத பெண் ஒருவர். வழக்கின் சாரம்: மேற்படி பெண் ஒரு சில காரணங்களால் தனது கணவரோடு வாழ விரும்பாததாகவும், எனவே தனக்கு ஜீவனாம்சமாக ரூபாய் எழுபத்தி மூன்று லட்சத்தை வழங்கும்படி உத்தரவிடுவதுடன் தனக்கு அவரிடமிருந்து விவாகரத்தும் வழங்க வேண்டும் எனவும் மனு செய்திருந்தார்.
மேற்படி தொகை எழுபத்தி மூன்று லட்சத்தையும் வழங்க சம்மதித்த அவரது கணவர் தன் மனைவி தனக்காக ரூபாய் முப்பது லட்சமும் தனது மகளின் படிப்பு செலவிற்காக ரூபாய் நாற்பத்தி மூன்று லட்சத்தையும் பயன்படுத்தி கொள்ள சம்மதித்து அத்தொகை முழுவதையும் வழங்கிவிட்டார். இந்நிலையில் அவரது மகள் தனது தந்தை வழங்கிய தொகையை பெற மறுப்பு தெரிவித்த நிலையில் உச்ச நீதிமன்றம் அவ்விஷயத்தில் தலையிட்டு பெற்றோர்களிடமிருந்து குழந்தைகள் தங்கள் கல்வி செலவிற்கான தொகையை பெறுதல் என்பது சட்டப்படி அவர்களது அடிப்படை உரிமையாகும். எனவே மேற்படி அவரது மகள் அத்தொகையை ஏற்றுக்கொள்வதில் எவ்வகை தயக்கமும் காட்ட வேண்டியதில்லை என கூறி கணவன் மனைவி இருவரும் ஒரு மனதாக விவாகரத்து கோரி விண்ணப்பித்திருப்பதாலும் இவ்வழக்கில் ஜீவனாம்சம் தொகை வழங்கப்பட்டு விட்டதாலும் உச்ச நீதிமன்றம் தங்களுக்கு கூடுதல் அதிகாரம் வழங்கும் அரசியல் சாசன பிரிவு நூற்றி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி அவர்கள் இருவருக்கும் பரஸ்பர விவாகரத்து வழங்குவதாகவும் கூறி உத்தரவிட்டுள்ளனர். குழந்தைகளுக்கு கல்வி அறிவு வழங்குதல் என்பது பெற்றோரின் கடமை. அதனை கேட்டு பெறுதல் என்பது சட்டப்படி குழந்தைகளின் உரிமை என்ற கருத்து உச்சநீதிமன்ற இத்தீர்ப்பால் உறுதி செய்யப்பட்டுள்ளது. உயர்வான நிலையில் இந்திய உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பு என்றும் ஒரு கலங்கரை விளக்கமன்றோ?
That's all Your Honour. மீண்டும் புதிய சமுதாய சிந்தனை கருத்துக்களுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.